நான் எப்ப உங்க கையெழுத்து
உங்க ஆத்தால யுத்தேன். ஓ போற முண்டை வேமானி முண்டை என்ன பண்ணணும்?
ஏங்க ஓத்தா என்ன இல்ல, என்ன பார்த்து ஏன் ஓத்தா என்ன?
கம்முன்னு போகணுமா இல்லையா? உன்னை பார்த்து சொன்னேன் நானு, உன்னை பார்த்தா சொன்னேன், உன்னை பார்த்து சொன்ன என்ன எகுற எகுற இன்னும் எகுற.
நான் இப்ப போறேன், என்ன பார்த்துட்டு ஓத்தா என்ன?
யாரை பார்த்து சொல்ற?
இடுப்புல துண்டு கூட கட்டலங்க, பாவங்க பாவம் பாவங்க,
யாரை பார்த்து சொல்ற?
விடுங்க.
துண்டு கூட கட்டல.
போ போடு போடு.
இங்க வர எங்க அம்மாக்கு ஒரே புள்ள அச்சு ஓசு.
டேய் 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 ஓட்டா வர்றா.
சொல்லுங்க.
ஏமானி முண்டா, நான் இருந்த இடம் தெரியாது.
இடம் தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
விளாடபுரி பட்டினம் விளாட தேசம் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா, கேள்விதான் பட்டிருக்கேன். லாலபுரி பட்டினம், லாலா
ஆமா,
விளையாட தேசம்
தேசம். டாய் சும்மாரியா.
அந்த நாட்டை சீரும் சிறப்புமாக ஏற்கனவே காலத்தில் ஆண்டு வரும்போது எனக்கான பெயர் சுசர்மா.
ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆ சுத்தர்மா. ஆ சுத்தர்மா இல்லடா, பீடி. அவன் போட்டு போறியா?
எவன் பவுசு? எவன் பவுசு?
அவன் சொல்லிட்டு உக்காந்து மாவுறாருங்க.
ஏன் வாங்குற? அவர்கிட்ட திருப்பி கொடுத்துரு.
ஏன் நீ வாங்க திருப்பி கொடுத்து
ஏய், அந்த நாட்டை நான் எப்படி ஆண்டு வந்து வான் நோக்கி வாழும் வையகம் எல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடிகள் போல மன்னன் எவ்வளியோ குடி
ஆ சபாஷ்.
எவையோ கபடி.
மக்களும் வாழ்வழி அப்படி மக்களின் குறையாற்றி நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக ஆட்சி புரிந்து வந்தவன் நான் யாரு?
ஆ யாரு?
சுசர்மா.
சுத்தர்மா. ஆ எனக்கு எப்படி தெரியும்?
என் மனைவி தெரியாது.
என்ன என்ன நெருப்பு அடிக்க போறாரா?
ஆ ஏன் யாரு யாரு?
ஏன்னா என்ன கேளு, அவங்க மனைவி யாருன்னு நான் சொல்லிட்டா எனக்கே தெரியாது.
உன்னை வந்து நான் கேட்டேன் பாரு, இவனுக்கே தெரியாதான்.
என்ன நெருப்பு அடிக்க போறாரா?
ஆ ஆ எங்க மஞ்சா ஒரு போடுங்க சொல்றான்.
ஏன் என்னை எட்டு மாதிரி வெட்டிடுங்களா?
கம்மிடா.
மஞ்சள் துணி போட்டு மாதிரி வெட்டுவாங்களே அப்படியே இறக்கிடுவோம். அப்படியே தொண்டை உள்ள அப்படியே உங்க அத்தா.
ஐயோ பாருங்க, மூக்கில் ஏத்துனா கூட ஏத்துங்க, மூக்கில் கூட ஏத்திடுங்க.
எதுல? எந்த மூக்கல?
எங்க அண்ணன் மூக்கில்
உனக்கு ஏத்தவா?
அவன் மூக்குல ஏத்துங்க.
அவன் ஏத்துக்கலாம்.
வகுந்துரும் வகுந்து.
ரொம்ப பாரு பாவி.
ஓ பெரியாண்டவர் குத்துற மாதிரி பாக்கத்துக்கு அப்படியே ஒரே குத்து.
ஏங்க ஏங்க இன்னொரு குத்து வச்சு ரசம்
இன்னொரு குத்து வச்சு ரசம் போட்டுக்க.
ஓ என்ன ரசம், என்ன ரசம்?
குடிச்சிங்க. போட்டு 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 போட்டுரு போட்டுரு.
மேலே அடிப்பா பார்க்க மாட்டேன், உடம்பு சரியில்லைன்னு உடம்பு.
சரி தம்பி.
யார்
ஊசி வேற போடணும்.
ஐயோ மகாராஜா, நான் ஏற்கனவே எங்க அசோக கூட்டம் மாதிரி கூட்டம் மகாராஜா.
யார் தம்பியா? ஓ
அவன் எங்க இருக்கிறான்?
சரி.
ஊசி வேற போட போறாங்க.
ஆ ஆஹா ஆ
வேமானி முண்டம். என் மனையால் மேகலாவதி தெரியுமா?
ஆமா, மேகலாவணி.
மேகலாவதி. டாய்.